அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வருமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இன்னும் சில மணி நேரங்களில் ஹமாஸ் இயக்கத்தினர் அமெரிக்கா வழங்கிய போர் நிறுத்த திட்ட முன்மொழிவுக்கான பதிலை வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானின் உடைய இராணுவ தளபதி மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல உக்ரைன் மீது ரஷ்யா இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதால் பல்வேறுபட்ட உக்ரைனிய நகரங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்ற பிந்திய முக்கியமான நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தாலும் கூட நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பின்னடித்து வருவதால் ஹமாஸ் இயக்கத்தினர் இவர்கள் வழங்கிய அறுபது நாள் திட்ட முன்மொழிவுக்கான பதிலை இன்னமும் வழங்கவில்லை. இன்னும் சில மணி நேரங்களில் ஹமாஸ் இயக்கம் வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினமும் தெற்கு காசாவிலும் மத்திய காசாவிலும் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவுகளின் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். தெற்கு காசாவில் இஸ்ரேலிய வீரர்கள் மீது டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் தாக்கியதில் நான்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதேபோல மத்திய காசா பகுதியில் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலம் நடத்திய தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ராஃபாவுக்கு அருகாமையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான கெரில்லா தாக்குதல்களை பதுங்கியிருந்து தாக்கும் நடவடிக்கைகளை ஹமாஸ் இயக்கத்தினர் அதிகரித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கும் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. கடந்த வாரத்தில் மிக அதிகளவான உயிரிழப்புகளை இஸ்ரேலிய இராணுவம் எதிர்கொண்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவ ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் தொடர்ச்சியாக நடத்தும் தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என கவுதி படைகளின் உடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, பன்னிரண்டு நாட்கள் ஈரானுடனான போரில் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் அவர்கள் உலகுக்கு காண்பித்த பிம்பங்கள் அனைத்தும் நொறுங்கிவிட்டது. இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் முதல் அனைத்து பாதுகாப்பு விடயங்களுமே ஒரு பெரும் திறனற்றவை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் செய்யும் படுகொலைகளை நிறுத்தி காசா மக்கள் மீதான இன அழிப்பை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். அல்லாவிட்டால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிக கடுமையான பதிலை நாங்கள் வழங்க வேண்டியிருக்கும் என கவுதி படை தலைவர் மீண்டும் எச்சரித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் கவுதிகள் நடத்திய தாக்குதலில் அவர்களுடைய ஏவுகணைகளை இஸ்ரேலிய இராணுவம் இடைமறித்திருந்தாலும் கூட கவுதிகளினுடைய தாக்குதல் அச்சம் காரணமாக உலகின் பல நிறுவனங்கள் விமான சேவைகளை பெங்குரியன் விமான நிலையத்துக்கு நிறுத்தியிருந்தார்கள். France, Germany, Denmark, Italy, Norway பல நாடுகள் உடனடியாக இன்னும் சில வார காலத்திற்கு நாங்கள் பெங்குரியன் விமான நிலையத்திற்கு விமானங்களை இயக்கப் போவதில்லை என்ற அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக விமான நிலையத்தினுடைய முனையங்களில் மூன்று முனையங்கள் மூடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் காசா போரை முடிவுக்கு கொண்டாடாவிட்டால் இன்னும் நாங்கள் தாக்குதலின் வீரியத்தை அதிகரிக்கப் போகின்றோம் என கவுதி படையினுடைய தலைவர் ஒரு நேரடியான எச்சரிக்கையை இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார். அடுத்து காசாவில் நடைபெற்று வரும் போருக்கு மத்தியில் இந்த போரில் உலகம் கவனம் செலுத்தி இருக்கும் இந்த சூழ்நிலையில் இதை பயன்படுத்தி தற்போது மிக பெரிய அளவில் மேற்கு கரையை ஆக்கிரமித்து மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களின் செறிவான பகுதிகளில் இருந்து அவர்களை விரட்டியடித்துவிட்டு மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பது குறித்து இனவாதம் பிடித்த பென்கவிர், சிமோரிச் போன்ற மனித மிருகங்கள் மிகப்பெரிய அளவில் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சிமோரிச், பென்கவிர் போன்ற மனித மிருகங்களே காசாவுக்குள் இருக்கும் குழந்தைகளுக்கு கூட ஒரு சொட்டு பால்மா கூட உள்ளே செல்லக்கூடாது என்று கூறியவர்கள். எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான சிந்தனை உடையவர்களை அந்த நாட்டில் அமைச்சர்களாக வைத்திருக்கின்றார்கள் என்று நினைக்கும் போதே அந்த நாட்டினுடைய ஆட்சி, இந்த நெதன்யாகுனுடைய ஆட்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த நெதன்யாகு, ஏ சிமோரிச், பென்கவிர் போன்றவர்கள் கூறுகின்றார்கள், மேற்கு கரையையும் நாங்கள் இஸ்ரேலுடன் இணைக்கப் போகின்றோம். மேற்கு கரையை இணைப்பதனுடைய கருத்து, காசாவை ஏற்கனவே சுக்குநூறாக்கிவிட்டார்கள், மேற்கு கரையிலும் இனப்படுகொலைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு பாலஸ்தீன கனவை இல்லாமல் செய்து பாலஸ்தீன நாடு ஒன்று உருவாகாமல் தடுக்கக்கூடிய ஒரு கபட நோக்கம் என்று மேற்கு கரை இஸ்ரேலுடன் இணைக்கும் இவர்களின் செயற்பாட்டில் வேறு நோக்கங்கள் எதுவும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களை இடம்பெயர்வதற்கு எதிராகவும் மேற்கு கரையை இணைப்பதற்கு எதிராகவும் ஈரான், துருக்கி போன்ற நாடுகள் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அமைதியின்மை ஏற்படுத்தும் என துருக்கி தன்னுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் கண்டனங்களை வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய கண்டனங்கள் ஒன்றுக்குமே உதவாத கண்டனங்கள். வெளியில் கண்டனங்களை விடுவதைப் போல இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்துவிட்டு மறுபுறம் சவுதி போன்ற நாடுகள் இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவுகணைகளை ஏவினால் அதை தன்னுடைய வான் பாதுகாப்புகளை நோக்கி மறைத்து விடுவார்கள். அதனால் இவர்களின் கண்டனங்களால் ஆகப்போவது ஒன்றுமில்லை. ஆனால் மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலினுடைய கபட நோக்கம் உலக நாடுகளினால், ஐநாவினால், சர்வதேச சமூகத்தினால் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாலஸ்தீன ஆதரவாளர்களினுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா எல்லையில் இருக்கக்கூடிய கிப்புட்ஸ் நிர் மற்றும் பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு விஜயம் செய்த போது நெதன்யாகுவின் வாகன தொடரணியை தாக்குவதற்கு அல்லது அதை இடைமறிப்பதற்கு அங்கே இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள்.
நெதன்யாகு அந்த இடத்தை கடந்து சென்ற போது மிஸ்டர் அபாண்டே, அபாண்டே என்றால் அவர்கள் ஊழல்வாதி, ஏனெனில் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுக்கள் நெதன்யாகுவின் மீது வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் அரசு நிதியை கொள்ளையடித்திருக்கின்றார், மிகப்பெரிய மோசடிகளை நடத்தி இருக்கின்றார், வெளிநாடுகளிலிருந்து மிகப்பெரிய லஞ்சம் பணமாக பெற்றிருக்கின்றார். இவ்வளவு ஊழல்களை செய்யக்கூடிய மிஸ்டர் அபாண்டே ஊழல்வாதி, கொலைகாரன் என்று போராட்டக்காரர்கள் அவரை நோக்கி கத்துவதை அங்கே வீடியோ பதிவு தெளிவாக காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, அங்கே இருந்த மக்கள் நெதன்யாகுவின் வாகன தொடரணியை நோக்கி வேகமாக முன்னேறி சென்ற போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த இராணுவத்தினரும் காவலர்களும் அவர்களை மிக கடுமையான முறையில் தடுத்து நிறுத்துவதையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நெதன்யாகு பாலஸ்தீன மக்களுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலிய மக்களுக்கும் ஏன் ஒட்டுமொத்த உலகுக்கும் கூட ஒரு கேடான ஒருவனாகத்தான் காணப்படுகின்றார். தன்னுடைய ஒரு சுயநலத்திற்காக, தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காகத்தான் நெதன்யாகுவினுடைய இந்த போரில் பாலஸ்தீனம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, இஸ்ரேலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையே மிகப்பெரிய அளவிலான சிக்கலுக்குள் உள்ளாக்கி இருக்கின்றான். தனியொருவன் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக இதை இந்த உலகம் உணராமல் இருப்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. மக்கள் தாக்குவதற்கு முற்பட்ட போது போலீசாரினால் காப்பாற்றப்பட்டு வேறு பாதை வழியாக நெதன்யாகு செல்ல வேண்டிய இடத்தை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஈரானை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அமெரிக்கா தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமும் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்த பிரச்சனைகளில் ஈரானோடு நேரடியாக பேசுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஈரானை நேரடியாக ஈரானின் தலைவர்களை சந்திப்பதென்றால் கூட நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் என ட்ரம்ப் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் தாங்களும் இணைந்து கொள்வோம் என யூகே, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் தெரிவித்த சூழ்நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐரோப்பிய யூனியன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் கஜா கல்லாஷ் ஈரான் ஐஏயுடனான ஒத்துழைப்பை நிறுத்தக்கூடாது என்று பரிந்துரைத்ததை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் கொஞ்சம் தள்ளி இருங்கள், ஏது உங்களுக்கு ஒரு தேவையில்லாத வேலை, ஏனெனில் ஈரானில் இருக்கும் அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தும் பொழுது ஐஏஏயும் கண்டிக்கவில்லை, ஐரோப்பிய ஒன்றியமும் கண்டிக்கவில்லை. இப்படியான சூழ்நிலையில் ஒரு பக்க சார்பாக ஈரானுக்கு எதிராக மட்டுமே இந்த ஐரோப்பிய ஒன்றியம் செயற்பட்டு கொண்டு எங்களிடம் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டாம். ஒருவேளை அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு பக்க சார்புடைய ஒரு பக்க நிலைப்பாடுடையவர்கள் நடுநிலையான இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்கு தகுதியற்றவர்கள். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அதன் உறுப்பு நாடுகள் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி பங்கேற்பு பொருத்தமற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் இருக்கும் என அப்பாஸ் அரக்ஷி ஒரு தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார். ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிடக்கூடிய செய்திகள் எல்லாமே தற்போது வெட்டொன்று துண்டு ரெண்டு என்று சொல்வார்கள். மிக காத்திரமான முறையில் எதிரிகளுக்கு பதிலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ராயதந்திர ரீதியில் அவர் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை நாடுகளுடன் நடத்தினாலும் கூட தேவையான விடயங்களில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்கின்றார். ஈரானின் அணு உலைகள் தாக்கும் பொழுது நீ கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஈரானில் இருக்கக்கூடிய அணு விஞ்ஞானிகளை கொல்லும் போது நீ கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஈரான் மீது நியாயமற்ற பொருளாதார தடைகளை அமெரிக்கா போடும் பொழுது நீங்களும் சேர்ந்து பொருளாதார தடைகளை போட்டீர்கள். தற்போது மட்டும் ஐஏஇனுடைய ஒத்துழைப்பை ஈரான் தூக்கி எறிந்த பின்னர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்பது எவ்வளவு பாசாங்குத்தனமானது. ஐஏஇ உட ஏ உடன் சர்வதேச அணுசக்தி முகமையுடன் ஈரான் இனி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இந்த ஐரோப்பிய நாடுகள் யாரும் கிட்ட வர வேண்டாம் என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே முதுகில் குத்தும் இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை ஈரான் தெளிவாக தற்போது புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய புதிய இராணுவ தளபதி என்று தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடனான போருக்கு சியோனிய எதிரியை நசுக்குவதற்கு எங்களுடைய இராணுவ படைகள் தயார் நிலையில் இருப்பதாக ஈரானின் உடைய புதிய இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். எங்களுடைய இராணுவத்தினரில் இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தாலும் புதியவர்கள் மிகுந்த வேகத்துடனும் மிகப்பெரிய அளவு தியாகத்துடனும் செய்வதற்கு காத்திருக்கின்றார்கள். அதிலும் இம்முறை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை சிறப்பு படைப்பிரிவு ஒன்றை வைத்து நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அது ஈரானின் கமாண்டோ படைப்பிரிவா அல்லது ஈரானிய ஐஆர்ஜிசி புரட்சிகர காவலர் படையின் பிரிவா அல்லது குட்ஸ் படைப்பிரிவா என்பதை அவர் குறிப்பிடவில்லை. இஸ்ரேலை தாக்குவதற்கென்றே புதிய சிறப்பு படை பிரிவை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த படைகள் அனைத்து படைகளையும் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு படையணியாக செயற்படும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் அதிகளவான புதியவர்களும் ஏற்கனவே முன்னைய படையணிகளில் இருக்கக்கூடிய பல முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டிருப்பதால் பல படைப்பிரிவுகளிலிருந்து புதியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு எலைட் குரூப்பை போன்ற ஒரு படையை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இதில் இராணுவ அகாடமியிலிருந்து படித்து பட்டம் பெற்ற பின்னர் வெளியேறி இருக்கக்கூடிய அஞ்சூறுக்கு மேற்பட்ட இராணுவ அதிகாரிகள் தாங்களாக வந்து இந்த சியோனிச ஆட்சியின் அக்கிரமங்களுக்கு எதிராக, அவர்களின் இனப்படுகொலைக்கு எதிராக போராடுவதற்கு இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஒன்று ஏற்படுமாக நாங்கள் போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று புதிய இராணுவ அகாடமியில் பயிற்சி பெற்ற பட்டம் பெற்ற பட்டதாரிகள் பலர் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இனி இஸ்ரேலுடன் ஒரு போர் ஈரான் புரியுமாக இருந்தால் அது நினைத்து பார்க்க முடியாத ஒரு போராக இருக்கும். ஈரானின் அனைத்து படையணிகளும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அது நேரடி போராக இருந்தாலும் சரி என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இனி ஒரு ஈரான் இஸ்ரேல் போர் ஏற்பட்டால் அது தனியே ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்துவதும் இஸ்ரேல் விமான தாக்குதலை நடத்துவதுமாக மட்டும் இருக்காது, அதற்கு மேலதிகமாகவும் பல விடயங்கள் அங்கு இருக்கலாம் என்பதைத்தான் ஈரான் இராணுவத்தினுடைய அறிவிப்பு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. ஈரான் இராணுவத்தின் அறிவிப்பை உறுதிப்படுத்துவதைப் போல இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய செயலாளர் மொசாட் மற்றும் ஷின்பெட் உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் சமீபத்தில் ஈரானிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவுகள் ஏற்பட்ட போதிலும் ஈரானின் ஏவுகணை உற்பத்தியை அந்த பின்னடைவுகள் பாதிக்கவில்லை. அவர்கள் வேகமாக அதிகளவான ஏவுகணைகளை உற்பத்தி செய்து வருவதாக நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களினால் ஈரானின் ஏவுகணை கையிருப்பு குறைந்து விட்டாலும் கூட அவர்கள் அதிகளவான ஏவுகணைகளை தற்போது உருவாக்க தொடங்கி இருக்கின்றார்கள், உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்த விஞ்ஞானிகள் எல்லாம் அங்கே இருப்பதால் ஏவுகணைகள் மிக பெரிய அளவில் உற்பத்தியாகி கொண்டிருக்கின்றன. தற்போதைய நிலையில் தயார் நிலையில் ஆயிரம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஈரானிடம் இன்னும் இஸ்ரேலை நோக்கி ஏவுவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக இஸ்ரேலிய உளவுத்துறை ஆரம்ப கட்டத்தில் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதைவிட கெப்பசோனிக் ஏவுகணைகள் எத்தனை இருக்கின்றது என்பது ஈரானிடம் இஸ்ரேலுக்கு தெரியவில்லை. ஆனால் பட்டா டூ, செய்யில், கைஃபர் இந்த ஏவுகணை வகைகளை விட புதிய ஏவுகணைகளையும் ஈரான் அதிக அளவில் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல் ஈரானின் உடைய அதிக அளவிலான ட்ரோன் படை, ஏனெனில் ரஷ்யாவுக்கே உக்ரைன் போரில் ட்ரோனை வழங்கி உக்ரைன் போர் முனையில் ஒரு கேம் சேஞ்சராக செயற்பட்டு வருவது ஈரான். ஈரானின் சாகித் ட்ரோன்கள், காமிக்ஸ் ரக ட்ரோன்கள். இந்த நிலையில் இந்த ட்ரோன் படை கடந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் ஏவுகணைகள் போல அதிக அளவில் பயன்படுத்தப்படவில்லை. எனவே அடுத்த ஒரு போர் வந்தால் மிகப்பெரிய அளவில் அவர்கள் ட்ரோன் படையையும் களமிறக்குவார்கள் என்ற செய்தியையும் உளவுத்துறை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரானும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள், இஸ்ரேலும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் மத்திய கிழக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு விளிம்பில் நிற்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மீண்டும் ரஷ்யா உக்ரேனிய நகரங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். தலைநகர் கார்கிவ் உட்பட பல்வேறுபட்ட உக்ரேனிய நகரங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. நானூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், நூற்றுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை உக்ரைனுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். உக்ரைனின் பல உட்கட்டுமானங்கள் முற்றாக சிதைக்கப்பட்டிருக்கின்றன. உக்ரைன் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினுடன் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக குறிப்பிட்டார். இந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தம் குறித்தோ அல்லது ஒரு சமாதான ஒப்பந்தம் குறித்தோ எந்த விதமான முன்னேற்றம் ஏற்பட்டதாகவும் ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுதுதான் மிகப்பெரிய சந்தேகம் எழுகின்றது. ட்ரம்புடன் புடின் பேச்சுவார்த்தை நடத்தி சில மணி நேரங்களின் பின்னர் ரஷ்யாவினுடைய தாக்குதல் இன்னும் வீரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ரஷ்யா உக்ரைனுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை ட்ரம்ப் உக்ரைனுக்குள் ரஷ்யா நடத்தும் தாக்குதல்கள் குறித்து தனக்கு கவலை இல்லை அல்லது நீங்கள் எப்படியான தாக்குதலை நடத்தலாம் என்று கூறியிருப்பாரோ தெரியவில்லை. ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்த முடிந்த பின்னர் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல். இதை எவ்வாறு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றால், ட்ரம்ப் காசாவில் போரை நிறுத்துவேன் என்று கிளம்பியிருந்தார். காசாவில் மேலும் பல அழிவுகள் அங்கிருக்கும் மக்களுக்கு ஏற்பட்டது. ஈரான் இஸ்ரேலிடையே தான் போரை நிறுத்தப் போவதாக தெரிவித்து களமிறங்கினார். இன்னும் நிலைமை மோசமாக மாறியிருக்கின்றது. இருந்ததை விட இன்னும் ஒரு மிகப்பெரிய போர் நடைபெறுவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. தற்போது இவர் ரஷ்யா உக்ரைன் போரில் தான் தீர்ப்பேன் என்று கூறுகின்றார். இன்னமும் தாக்குதல் ரஷ்ய தரப்பிலும் அதிகரித்திருக்கின்றது, உக்ரைன் தரப்பிலும் அதிகரித்திருக்கின்றது. எனவே ட்ரம்பினுடைய பேச்சுக்களும் செயற்பாடுகளும் எந்த விதமான ஒரு பயனற்ற, எந்த விதமான ஒரு அர்த்தமற்ற விடயமாக மாறிப்போக இருக்கின்றது. ட்ரம்ப் போரை நிறுத்துகின்றேன் என்கின்றார், பிறகு அவர்கள் நிறுத்தவில்லை என்கின்றார், நான் சொன்னால் கேட்பார்கள் என்று சொல்கின்றார். ட்ரம்ப் அனைவரையும் முட்டாள் போல நினைத்து கொண்டிருக்கின்றாரா அல்லது தானும் முட்டாளாக இருந்து மற்றவர்களை முட்டாளாக பார்க்கின்றாரா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ரஷ்யா உக்ரைன் போரை எப்படியும் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்தி விடுவேன் என தேர்தல் மேடைகளில் ஆக்ரோஷமாக ட்ரம்ப் பேசியிருந்தார். அதன் நிலை தற்போது என்ன என்பதை பார்க்கின்ற பொழுதே ட்ரம்ப் எப்படிப்பட்ட ஒரு நபர் என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.